First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பரபரப்பான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது புத்தினை கொல்வதற்கு முயற்சி நடந்திருக்கிறது. அது வந்து என்னென்னா, மயிர் இலையில் புத்தின் தப்பியிருக்காரு அப்படின்றது தான் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம்.
Commander reportedly said that Putin was almost caught in the middle of a drone attack from Ukraine. So do you have any response?
I haven't heard that, but maybe that would be a reason. I don't know, but I have not heard that.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நடந்த சம்பவம் நடந்தது 20ஆம் தேதி. அது தற்போது தான் நேற்று தான் வந்து அது வெளியே வந்திருக்கு. ஏன்னா ஒரு தளபதி கொடுத்த பேட்டியின் வாயிலாக புத்தின் ஜஸ்ட் எஸ்கேப் அப்படின்ற மாதிரியா அவங்க நாட்டு தளபதியே சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உக்ரைனில் வந்து கடந்த 2 நாட்களாக அதிபயங்கர தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. அதோட தலைநகர் கீவ் நாசமாயிட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய குண்டுகள் எல்லாம் வந்து தலைநகர் கீவில் இந்த சண்டை ஆரம்பித்து 2 வருஷத்துக்கு மேலே போயிட்டுருக்கு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும். ஆனால் தலைநகர் கீவை வந்து பெரிய அளவுக்கு அட்டாக் பண்ணல. பார்டரில் தான் சண்டை நடந்துக்கிட்டே இருந்தது. பார்டர் தான் தாக்குதல் நடந்தது. இதுலேயே ஆயிரக்கணக்கானோர் உக்ரைன் வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க. அதே மாதிரி ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க. இந்த சண்டையை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா உள்ளே பூந்து ஆட்டிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா பற்றி நாய் மாதிரி கூட மதிக்கலை ரஷ்யா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து இந்த தாக்குதலை பற்றி பேசிட்டு நம்ம வந்து என்னென்னா, அமெரிக்கா மூக்கை எப்படி உடச்சிருக்கு ரஷ்யா அப்படின்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எப்படி வந்து அதாவது நம்மளை வந்து அசிங்கப்படுத்தி நம்ம ஜியை வந்து வச்சு செஞ்ச ட்ரம்ப்பை எப்படி வந்து புத்தின் வச்சு செஞ்சுருக்காரு அப்படின்றதையும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது நம்ம சண்டை பாகிஸ்தானுக்கு நமக்கும் சண்டை நடந்தப்போ இவங்க அமெரிக்கா வந்து அந்த போரை நிறுத்தியதாக அறிவித்தது. அதுவும் இப்போ ட்ரம்ப்பே அறிவித்தார், நான் தான் நிறுத்தினேன், நான் தான் நிறுத்தினேன்னு சொல்லி மோடிஜியோடைய இமேஜே ஸ்பாயில் பண்ணி இதை வச்சு மிகப்பெரிய அரசியல் நடத்துவதற்காக மோடி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஸ்மெல் பண்ண அமெரிக்கா இதை வச்சு இந்த இந்தியா பாகிஸ்தான் போர்னு சொல்லி நீண்ட காலத்துக்கு அப்படியே சின்ன சின்ன தாக்குதலாக நடத்தி அதை அரசியல் ஆதாயத்திற்காக மோடி பயன்படுத்த போகிறார் அப்படின்றத ஸ்மெல் பண்ணி அதை ஒழிச்சு கட்டி விட்டாங்க. அந்த திட்டத்தை முறியடித்து விட்டார் ட்ரம்ப் அப்படின்ற மாதிரி தான் உலகம் பூரா பேசப்பட்டுட்டு இருக்கு. அதாவது என்னென்னா, சண்டையை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக மோடி முயற்சிக்கிறார். பில்டப் கொடுக்க நீங்கள் வந்து சில போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா மோடி வந்து ஏர் மார்ஷல் வேஷம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு கையில் ஹெல்மெட்டோடு வருவார். ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் வடநாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்களில் கட் அவுட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. நல்ல வேளை இந்த இதை வந்து இது வந்து இந்த சீனை வந்து முறியடித்து விட்டார்கள். இல்லைன்னா இதை வச்சு மிகப்பெரிய அரசியல் நடத்தி இருப்பார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஆனால் இது வந்து புட்டின்ட்ட எடுபடலை. புட்டின் என்ன மதிக்க கூட இல்லை. அதாவது அமெரிக்கா வந்து போரை நிறுத்த வேண்டும் என்று சொல்லுது. அதுக்கப்புறம் போய் எங்கெங்கேயோ பேசினாங்க. அப்புறம் உக்ரைன் ஜெலன்ஸ்கி அதிபர் ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு பேசினாங்க. உடனே ஜெலன்ஸ்கி வந்து என்ன சொல்கிறாப்புலன்னா, நான் பேச்சுவார்த்தை நேரடியாக பேச்சுவார்த்தையில் புத்தினோடு ஈடுபட தயாராக இருக்கேன், நீ என்ன ஈடுபடுறது, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி புத்தின் கண்டுக்கிறவே இல்லை. அமெரிக்கா கோரிக்கை வைத்தது. அமெரிக்கா இந்த வாயில் வடை சுடுற வேலையெல்லாம் ட்ரம்ப் பார்த்தாப்புல மித்த நாட்டு அதிபர்களை கூப்பிட்டு மிரட்டுற மாதிரி, பில்டப் கொடுக்குற மாதிரி, பொருளாதார தடை வச்சிருவேன், பிஸ்னஸுக்கு டேக்ஸ் போட்டுருவேன், அதை போடுவேன், மயிர் போட்டுருவேன், மட்டையை போட்டுருவேன்லாம் இது ஒரு மண்ணாங்கட்டியும் ட்ரம்ப் அது புட்டின்ட்ட எடுபடலை ட்ரம்ப்போட வேலை. ரெண்டாவது ட்ரம்ப் என்ன பண்ணார்னா, இவராக பேச்சுவார்த்தைக்கு நான் வரேன், என் தலைமையில் நம்ம பேசுவோம் வாங்க, இவர் வராரு, உக்ரைன்லேருந்து ஜெலன்ஸ்கி வராரு, புட்டினும் பங்கேற்பாருன்னு நான் நம்புகிறேன், புட்டின் வருவார், எனவே இந்த போர் நிறுத்தப்படும் நான் நம்புகிறேன் அப்படின்னா, நீ நம்பிட்டு போ எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி புத்தின் கண்டுக்கிறவே இல்லை. அப்பப்போ தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்க நேரத்தில் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 20ஆம் தேதி வந்து புத்தின் வந்து குர்ஸ் அப்படின்ற ஒரு பகுதிக்கு போகிறார். இந்த குர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் மேப்பில் போடுறேன். ரஷ்யாவுக்கும் ரஷ்யா பார்டர், அதாவது உக்ரைன் பார்டரில் இருக்க ஒரு 100-100 சில்லறை கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. அந்த குர்ஸ்ன்ற பகுதியில் என்னென்னா ரஷ்யாவோட அணு உலை இருக்குது. அந்த அணு உலையை பார்ப்பதற்காகவும் அதோட சேஃப்டி இதை பற்றி ஆய்வு செய்வதற்காக புத்தின் வந்து இப்போ இராணுவ ஹெலிகாப்டரில் போகிறார். ஏன்னா அவங்க ஊருக்குள்ளே தானே அப்படின்றதுனால இராணுவ ஹெலிகாப்டரில் போகிறாரு. இராணுவ ஹெலிகாப்டருக்குள்ளே இப்போ இராணுவ ஹெலிகாப்டர் குர்ஸுக்கு வருது அப்படின்னு தெரிஞ்சோடனே அது புத்தின் வராருன்னு தெரிஞ்சு அடித்தாங்களா, இல்லை ஒரு இராணுவ ஹெலிகாப்டர் புழக்கம் இருக்குது அதனால் அடித்தாங்க, ஏன்னா புத்தின் வருவாருன்னு தெரிஞ்சு தான் அடிச்சிருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கேருந்து ட்ரோன் தாக்குதல் நடத்துகிறாங்க உக்ரைன்லேருந்து. வரிசையாக ட்ரோன் அட்டாக்குன்றது வந்து கண்டினியூஸாக ட்ரோன்கள் அந்த ஹெலிகாப்டர் நோக்கி வருது. எப்போவுமே புத்தின் போனார் அப்படின்னாலே இப்போ நீங்கள் வந்து இராணுவ விமானங்கள், அவருடைய விமானத்தில் போனாலே இராணுவ விமானங்கள் இப்போ பாதுகாப்போடு தான் அவர் போவார். அதே மாதிரி ஹெலிகாப்டரில் போகும்போது எப்படி பாதுகாப்புலாம் போவார், ரெண்டு சைடு ரெண்டு ஹெலிகாப்டர் வருது, அதுவும் ராக்கெட்டுகளை ஏவக்கூடிய ஹெலிகாப்டர்கள் வருது. அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா டஜன் கணக்கில் ட்ரோன் வந்து இந்த புட்டின் போகிற ஹெலிகாப்டர் நோக்கி வருது. அதை தான் சொல்கிறாங்க மயிரிழையில் உயிர் தப்பினார். அதில் ஒரு ட்ரோன் அடிச்சிருந்தா கூட நீங்கள் வந்து ஒரு 25 ட்ரோன் கிட்ட அடிச்சிருப்பாங்க. அதில் 24 அடிச்சுட்டு ஒரு ட்ரோன் வந்து அந்த ஹெலிகாப்டரில் அடிச்சிருந்தாலும் இப்போ புதின் சாம்பலாக தான் மீட்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா ட்ரோனையும் அடித்து காலி பண்ணுறாங்க. ரஷ்யன் ஆர்மி வந்து எல்லா ட்ரோனையும் அடித்து காலி பண்ணிவிட்டு புத்தின் சேஃப்டியாக போய் குர்ஸில் இறங்கிடுறாரு. அதற்கப்புறம் வான்வெளியில் ஃபுல் டைட் பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க, பயங்கர பிரச்சனைகள் நடக்குது. இதுக்கு இடையில என்னென்னா, இது எப்போ வெளியே தெரியுது அப்படின்னு பண்ணால் 23ஆம் தேதி நைட்லேருந்து, அதாவது முந்தா நாள் நைட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைநகர் கீவில் திடீர் தாக்குதல். எது உக்ரைன் தலைநகர் கீவில், இது வரைக்கும் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை நடந்துக்கிட்டு இருந்தாலும் உக்ரைன் தலைநகர் கீவில் வந்து தாக்குதல் நடத்தப்படலை, பெரிய அளவில் நடத்தப்படலைன்னா பார்த்தா மிகப்பெரிய குண்டு மழை பொழிய ஆரம்பிச்சிருக்கு. தொடர் ட்ரோன் தாக்குதல் மற்றும் பாலஸ்டிக் மிசைல் தாக்குதல் எங்கே நடக்குதுன்னா கீவில் நடக்குது. அடித்து சரமாரியாக போகுது. இவர்களும் தடுக்கிறாங்க. அதாவது உக்ரைன்ட்டையும் வந்து இந்த அயன்டோம் மாதிரியான தன்னுடைய நாட்டுக்குள் வரக்கூடிய ஏவுகணையை தடுக்கக்கூடிய ஆயுதங்கள் இதெல்லாம் இருக்குது, தடுப்பு அம்சங்கள்லாம் இருக்குது, அதை வைத்து தடுக்கிறாங்க. அப்படி இருந்தும் டமால் டமால்னு ஒரு 4 மிகப்பெரிய குண்டுகள் வந்து கீழே விழுந்து கட்டிடங்கள்லாம் சுக்கு நூறாகி அதில் வந்து அங்கே வந்து பாப்புலேஷனே கம்மி அப்படின்னு. இப்போ நம்ம இந்தியா மாதிரி இடத்துல அந்த மாதிரி குண்டு விழுந்தால் ஒரு 500 பேர் செத்துருப்பான், 200 பேர்னாலும் செத்துருப்பான். ஆனால் அங்கே வந்து ஒரு 20-25 பேர் தான் இறந்துருக்காங்க. பெரிய பெரிய அதாவது வீடுகள் இருக்கக்கூடிய கட்டிடங்கள், இண்டஸ்ட்ரீஸு, அது இதெல்லாம் எரிஞ்சு நாசமாக போயிருக்கு. அதோட எவ்வளோ லாஸ் ஆயிருக்கு என்ன ஆயிருக்குன்றதை பற்றி தெரியல. உடனே வந்து ஜெலன்ஸ்கி அலற ஆரம்பித்து ட்ரம்ப்கிட்ட போய், ஐயா பாருங்கள் எங்கள் கீவு தலைநகரை போட்டு அடிக்கிறான்னொடனே ட்ரம்ப் என்ன பேட்டி கொடுத்துருக்காருன்னு பாருங்கள்.
Yeah, I'll give you an update. I'm not happy with what Putin's doing. He's killing a lot of people, and I don't know what the hell happened to Putin. I've known him a long time, always gotten along with him, but he's sending rockets into cities and killing people, and I don't like it at all, okay? We're in the middle of talking, and he's shooting rockets into Kiev and other cities. I don't like it at all.
பார்த்தீங்களா, ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு, நானும் கேள்விப்பட்டேன், ஆனால் என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனால் வந்து புத்தின் வந்து என் நண்பர் தான், ஆனால் அவருக்கு இப்போ மரக்கலண்டு போச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தொடர் கொலைகளை செய்துக்கிட்டு இருக்காரு, தொடர் தாக்குதல்னால பலர் உயிரிழந்துக்கிட்டு இருக்காங்க, பல கொலைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு, இதை அவர் உடனே நிறுத்தணும்னு இருக்கார். ஆனால் புட்டின் என்ன, அதுதான் இவர் சொன்னதோடைய சாராம்சம். ஸோ புத்தின் என்ன சொல்ல, ஐயோ போயா முதல்ல வேலையை பாரியா வெல்றி அப்படின்ற மாதிரி இப்போ ட்ரம்ப்பை மதிக்கவே இல்லை, ட்ரம்ப்பை பற்றி கவலைப்படவும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த ட்ரம்ப் வந்து போன மாதம் ஒரு பில்டப் கொடுத்தாப்புல, போன வாரம் கோல்டன் டோம் நாங்கள் அமைச்சிருக்கோம்னு. நீ என்ன வேணாலும் அமைச்சிக்க, உன்னை அடியில் ஓட்டையை போட்டு கீழேருந்து பொத்து விட்ருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ட்ரையலை வந்து ரஷ்யா பார்த்துருக்கேன். எப்படின்னா பூமிக்கு அடியில் இருக்கும். இப்போ அதாவது ஒரு 100 அடி, 200 அடி, 300 அடி ஆழத்தில் எது இருக்கும், பேலஸ்டிக் மிசைல்ஸ் அடியில் இருக்கும். அது வேறு டெக்னாலஜியில் இருக்கக்கூடியது. ஸோ அதை என்ன பண்ணும் அப்படின்னா, பேலஸ்டிக் மிசைலில் அது ஒரு விதமான மிசைல். அது என்ன பண்ணுன்னா அடியிலேயே ஓட்டையை போட்டுரும், பூமிக்கு அடியிலேயே கொடைஞ்சி ஓட்டையை போட்டு நம்ம இதெல்லாம் போடுறாங்க பாருங்கள், எது நம்ம மெட்ரோ ட்ரெயின் போடுறதுக்கு அடியில் தொலை போடுகிறார்கள் இல்லையா, இது வந்து வருஷக்கணக்காக உட்காந்து போட்டுட்ருக்காங்க. அது எப்படின்னா மணிக்கு இத்தனை 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் பூமிக்கு அடியில் ஓட்டையை போட்டு போயிட்டுருக்கு. அடியில் போய் அடியில் பொத்து விட்டு பெரிய வெடிப்பை ஏற்படுத்தி டோட்டலாக அந்த ஊரையை அழிச்சு விட்றோம். அந்த மாதிரி மிசைல்லாம் ஆட்ட இருக்குது, ரஷ்யாட்ட இருக்குது. அதனால் அமெரிக்கா வந்து நம்மகிட்ட ஆட்டின மாதிரி, இந்தியாட்ட எப்படி மோடியை இப்போ ஆப் அடித்த மாதிரி, மோடிக்கு வந்து மோடி ஆஃப் பண்ண மாதிரி அவரை பண்ண முடியல அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது அடுத்த மூன்றாம் உலகப் போர் நடக்கிறதுக்கான எல்லா சமிக்கைகளையும் தெரிஞ்சால் கூட அது ஆரம்பிக்காது அப்படின்னு நம்ம நம்புவோம். ஏன்னா அமெரிக்கா வந்து பழைய மாதிரி எல்லாரையும் மிரட்ட முடியாது. இப்போ ஊரை பூரா கூப்பிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காரு ட்ரம்ப்பு, வியாபாரம் பார்த்துட்டு இருக்காரு, ஆயுதத்தை வைத்து இன்னும் மிரட்ட ஆரம்பிக்கலை. ஆனால் வந்து இப்போ ரஷ்யாட்ட கூட வந்து கெஞ்சுற ஒரு நிலை தான் இருக்குது. அதாவது தாக்குதல் நடத்தா உயிர் போகுது, நிறையா பேர் சாகுறாங்க அப்படின்னா அப்போ நீ நிறுத்தினா தான் நான் நிறுத்துவேன்ற மாதிரி ட்ரம்ப் சொல்லி இது புத்தின் சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதுக்கப்புறம் சைனா வேறு ஒரு மிகப்பெரிய ஆப் அடிக்கிறதுக்கு, அமெரிக்காவுக்கு டோட்டலாக ஆப் அடிக்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்குது அப்படின்றதும் ஒரு தகவலாக இருக்குது. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.